ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 3. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இந்திரஜித் தன் காவலர்கள் சிலரை அழைத்து பூங்கொடி என்ற இளவரசி எந்த நாட்டை சேர்ந்தவள் என்று வினவினான். பூங்கொடி நம் சிற்றரசர்களில் ஒருவரான செழியனின் சோலை நாட்டு இளவரசி இளவரசே என்றார் ஒரு காவலர். சிற்றரசரின் மகளா என்று கேட்டான். இல்லை இளவரசே, அவரது தம்பியின் மகள் என்றார். அவளை எப்படி மீண்டும் சந்திப்பது என்பதை பற்றி தான் அவன் யோசித்தான். தன் காவலனிடம் ஓலை கொடுத்து அனுப்பினால்தான் என்ன என்று கூட சிந்தித்தான். ஆனால் முதலில் சந்திரகாந்தபுரத்தில் நடக்கவிருக்கும் சுயம்வரம் முடிய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அந்த நாட்டு இளவரசி சந்திரலேகா தன்னை தேர்வு செய்யவும் கூடாது. என்ன செய்வது என்று யோசித்தவனின் உறக்கம் போனது. உறக்கத்தை இழந்து தவித்தவன் விடிந்தும் விடியாத அந்த காலை பொழுதில் யோசனையோடு பூந்தோட்டத்தில் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தான். காணும் இடமெல்லாம் அந்த அழகியின் முகம். மலர்களில் கூட அவள் முகம்தான் தெரிகிறது. அவன் இன்றளவும் இப்படி பித்து பிடித்து நடந்ததில்லை. முதன்முறை ஒரு பெண்ணை கண்டு அவளிடம் மயங்கி நிற்கிறான். அவளை அடையவும் அவன் மனம் துடிக்கிறது. இன்னொரு முறை அவளை கண்டால் நிச்சயமாக தன் நாட்டிற்கு அழைத்து வந்து விடுவான். ஆனால் அவன் தாயின் மனம் அது சந்திரகாந்தபுரத்து இளவரசியின் மீது அல்லவா இருக்கிறது. அவள் அப்படி என்ன மாயம்தான் செய்தாளோ? ஏனோ சந்திரலேகா மீது அவனுக்கு கோபம் வந்தது. சந்திரலேகாவின் எண்ணங்களை தவிர்த்தவனின் மனம் மீண்டும் அந்த அழகியை நாடுகிறது. அவள் மீண்டும் வேட்டையாட வருவாளோ? அந்த சந்தேகம் மனதில் எழுந்ததும் வேகமாக தயாராகி கருப்பனோடு வேட்டைக்கு புறப்படுவது போல் அந்த அழகியை காண புறப்பட்டு விட்டான். அதே நதிக்கரையை அடைந்தவன் அவளை அங்கு காணாது கலங்கி நின்றான். ஆனால் அவன் வருவதற்கு முன்பே அங்கு வந்து சேர்ந்திருந்த சந்திரலேகா அவனை தான் எதிர்பார்த்து காத்திருந்தாள். அந்த மரக்கிளையில் வசதியாக சாய்ந்து அமர்ந்திருப்பவள் அவன் தன்னை தேடுவதைக் கண்டு மகிழ்ந்தாள். இவருக்கும் தன்னை பிடித்திருக்கிறதா என்ன? இல்லை வேட்டைக்கு தான் வந்தாரா? வந்த இடத்தில் என்னையும் பார்த்து ரசித்து விட்டு செல்லலாம் என்று நினைத்தாரோ? அப்படி நினைத்த போது அவள் மூச்சே நின்று போனது. நான் நதிக்கரையில் நீராடுவதை பார்த்ததால் அல்லவா சரியாக இந்த இடத்திற்கே வந்திருக்கிறார். அப்படி என்றால் நாவை கடித்துக் கொண்டவள் இந்த வனத்தில் ஒருவரும் இல்லை என்று நினைத்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். தனக்குத்தானே புலம்பியவளின் கரம் அவளையும் அறியாமல் அவள் மாரிடங்களை வருடியது. அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. கீழ் உதட்டை கடித்து சிரித்தவள், என் மனம் கவர்ந்த கள்வனே, நீதான் என் மணாளன். நீயே என்னை வேண்டாம் என்றால் கூட உன் நினைவிலேயே என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன். தவறியும் இன்னொருவன் தீண்ட அனுமதியேன். அவள் இதழ்கள் முணுமுணுத்தன.
இந்திரஜித் அவளை தேடி அலைந்தபடியே அங்கிருந்து அகல நீண்ட நேரமாக மரக்கிளையில் அமர்ந்திருந்ததாலோ என்னவோ அவள் உடல் வலிக்கிறது. கொடிகளை பிடித்துக் கொண்டு சத்தமில்லாமல் கீழே இறங்கிவிட்டாள். மெதுவாக அங்கிருந்து அவள் நடந்தகன்றாலும் தீட்டிய அவனது செவியில் அவள் அணிகலன்களின் இனிய ஓசை வந்து விழவே செய்தது. சட்டென்று திரும்பி பார்த்தான். சத்தம்தான் கேட்கிறது, ஆனால் அவளை காணவில்லை. சத்தம் வந்த திசையை நோக்கி வேகமாக ஓடினான். அதோ அவள் அவளது புரவியில் ஏறி மின்னலாய் பாய்ந்து செல்கிறாள். அவள் தன்னை பார்த்திருப்பாளோ? அவன் மனதில் ஐயம். இன்றும் வேட்டையாடாமல் திரும்பிவிட்டான். மறுநாளும் அவளை தேடி வந்தான். மரக்கிளையில் அமர்ந்து அவனை பார்த்து ரசித்தவள் கண்ணிலிருந்து மறைந்ததும் அங்கிருந்து தப்பிவிட்டாள். இன்றும் அவளது அணிகலன்களின் ஓசை அவன் செவியை எட்டவே செய்தது. ஓடி வந்தவனுக்கு அதே ஏமாற்றம். அவள் மின்னலாய் பாய்ந்து மறைகிறாள். இன்று அவன் அரண்மனைக்கு திரும்பவில்லை. வனத்தில் வசிக்கும் மக்களின் ஊருக்கு வந்தவன் இரவு அங்கேயே தங்கிக் கொண்டான். விடிந்தும் விடியாத அந்த காலை பொழுதில் கருப்பனை அங்கேயே விட்டுவிட்டு நதிக்கரைக்கு வந்தவன் அந்த பெரிய மரத்தின் பொந்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். பகலவன் அப்போதுதான் உதயமாகிறான். அதோ அந்த ஒளியோடு சேர்ந்து தன் புரவியில் பாய்ந்து வருகிறாள் அந்த அழகி. ஒரு மரத்தின் அருகில் வந்தவள் குதிரையை அனுப்பிவிட்டு கொடிகளை இணைத்து கயராக்கி மரத்தில் ஏற ஆரம்பித்தாள். அருமை, மிகவும் அருமை. மரப்பொந்திலிருந்து வெளியே வந்த இந்திரஜித் கூற திகைத்து போய் திரும்பி பார்த்தவள் இந்திரஜித்தை கண்டதும் அசடு வழிந்தாள். ஏறியவள் அப்படியே கீழே இறங்கி மருது என்று குரல் கொடுத்தாள். அவளது புரவி பாய்ந்து வந்தது. ஆனால் அதைவிட வேகத்தில் பாய்ந்து வந்தவன் அவள் கையை எட்டி பிடித்தான். ஒரு கல் மீது கால் வைத்து குதிரையில் தாவி ஏற முயன்றவளின் கால் சருகி சுளுக்கிக் கொண்டது. ஆ என்றவள் அப்படியே கீழே அமர்ந்துவிட அவள் கரத்தை விடுவித்தவன் அவள் பாதத்தில் அமர்ந்தான். அவளது பாதத்தை மெதுவாக தன் மடியில் எடுத்து வைத்து அதை இதமாக தடவ ஆரம்பித்தான். அவள் இதை எதிர்பார்க்கவில்லை. ஒரு ஆண், அதுவும் மாவீரன், ஒரு பெண்ணின் காலை எடுத்து மடியில் வைத்து தடவுவதா? அவன் அந்த அளவு தன்னை நேசிக்கிறானா என்ன? இதமாக தடவியவன் சட்டென்று ஒரு இழு இழுத்தான். ஆ என்று கத்தினாலும் வலியும் சுளுக்கும் பறந்து விட்டதை உணர்ந்தாள். மெதுவாக எழுந்து கொண்டவள், மாவீரன் இந்திரஜித் இந்த வித்தையையும் அறிவாரோ? குறும்பாக கேட்டவளை ஆசையாய் பார்த்தவன், சோலை நாட்டு இளவரசி பூங்கொடி இந்த வித்தையை கற்றுக்கொள்ள விரும்பினால் கற்றுக் கொடுக்க நான் தயார் என்றான். சிரித்தவள், ஓ, என் நாட்டை கண்டுபிடித்து விட்டீர்களா என்றாள். பேச்சை மாற்றாதே, வித்தையை கற்றுத்தரவா என்று கேட்டான். எப்படி கற்றுத்தருவீர்கள்? இப்படித்தான் என்றவன் அவள் பாதத்தை பிடித்து மீண்டும் தன் மடியில் வைத்து அதை மெல்ல வருட ஆரம்பித்தான். அந்த ஸ்பரிசத்தில் காதலும் காமமும் சரிபாதியாக கலந்திருப்பதை உணர்ந்தவள் பாதத்தை இழுத்து கொள்ள அவன் விடவில்லை. மெல்ல மேலேறிய அவனது கரம் அவள் முழங்கால் வரை வந்துவிட்டது. அவள் தன் பாதத்தை இழுத்து கொள்ள முயன்றாள். ஆனால் அவன் விடவில்லை. சட்டென்று தன் உடைவாளை உருவி அவன் கழுத்தில் வைத்தவள் என்னை வேசி என்று நினைத்தீரோ? கோபமாக கேட்டவளின் வாளை தன் கரத்தில் பிடித்தவன், ஒரு ஆண்மகனின் துணைவி படுக்கையில் வேசியாகத்தானே இருப்பாள் என்றான். உண்மைதான், ஆனால் அது துணைவி ஆன பிறகு. நான் உன்னை என் துணைவியாக தான் பார்க்கிறேன். நன்றாக பேசுகிறீர். முதலில் வாளை விடுங்கள். தலையை கொய்ய துணிந்தவளுக்கு கையை கிழிப்பதில் என்ன தயக்கம்? எனக்கென்ன தயக்கம் என்றவள் வாளை அவன் கையிலிருந்து உருவி எடுத்தாள். அவன் கை கிழித்துக் கொண்டது. காலையும் அதே வேகத்தில் இழுத்து கொண்டாள். புன்னகையோடு கையை குடைந்தபடியே எழுந்து நின்றவனுக்கு வலித்ததோ இல்லையோ, அவள் மனம் வலித்தது. ஆனாலும் அவன் காயத்தை பொருட்படுத்தாதவளாக குதிரையில் ஏறிச் சென்றாள். பாதை சரியாக தெரியவில்லை. அவள் விழிகளை கண்ணீர் திரை மூடியிருந்தது. நாளைதான் சந்திரலேகாவின் சுயம்வரம். அதிகாலையே வீரவேந்தன் இந்திரஜித்தை காண வந்துவிட்டான். இந்திரா, சந்திரகாந்தபுரத்தில் சுயம்வரம் நடக்கப் போகிறது, நீ செல்கிறாயா என்று கேட்டான். நான் அங்கு செல்ல விரும்பவில்லை வீரா. என் மனம் வேறொருவளிடம் சிறைப்பட்டு கிடக்கிறது. ஆனால் அன்னை அவர்களுக்கு அந்த சந்திரலேகாவை தான் மிகவும் பிடித்திருக்கிறது. நான் சுயம்வரத்தில் கலந்து கொண்டே ஆக வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். என்ன செய்வது? நீ அந்த சுயம்வரத்தில் கலந்து கொள்ளாமல் இருப்பதே நல்லது. ஏன் அப்படி கூறுகிறாய்? நம் நண்பன் பிரதாபச்சந்திரன் இருக்கிறானே, அவன் நம்மிடம் ஒரு உண்மையை மறைத்து விட்டான். என்ன அது? அவன் சந்திரகாந்தபுரத்து இளவரசி சந்திரலேகா மீது காதல் வயப்பட்டிருக்கிறான். அப்படியா? இதை அவன் சொல்லவில்லையே. எப்படி சொல்வான்? அவன் அந்த சந்திரலேகா மீது மயக்கம் கொண்டு பித்து பிடித்தவன் போலல்லவா நடக்கிறான். அவன் உன்னையும் என்னையும் மறந்து நாளாகிவிட்டது. சரி, இந்த செய்தி உனக்கு எப்படி கிடைத்தது? நான் வனத்தில் அவன் தந்தையை பார்த்தேன். அவர்தான் இதை கூறினார். உன்னிடமும் கூறுமாறு சொல்லி அனுப்பினார். அதை தான் வந்து கூறினேன். நீ அந்த சுயம்வரத்திற்கு சென்றால் கண்டிப்பாக அந்த நாட்டு இளவரசி சந்திரலேகா உன் கழுத்தில் தான் மாலை அணிவிப்பாள். உன் நண்பனுக்கு போட்டியாக நீயே அங்கு சென்று நிற்க வேண்டுமா? அதுதான் நீ அங்கு செல்ல வேண்டாம் என்றேன். எனக்கு கூட அங்கு செல்ல சிறிதும் விருப்பமில்லை. ஆனால் என்ன செய்வது? அன்னை அதை விரும்புகிறாரே. சரி, இப்போது என்ன செய்ய போகிறாய்? எனக்கு ஒரு யோசனை. என்ன? நீ சுயம்வரத்தில் கலந்து கொள்கிறாயா? இல்லை இல்லை, என் நண்பனுக்கு போட்டியாக நான் அங்கு செல்ல விரும்பவில்லை. அப்படி என்றால் உன் நாட்டின் பெயரில், உன் பெயரில் மாறு வேடத்தில் நான் அந்த சுயம்வரத்தில் கலந்து கொள்கிறேன். இது மகாராணிக்கு தெரிந்தால் ஆபத்து. தெரிந்தால் தானே, தெரியாமல் பார்த்துக் கொள்வோம். சுயம்வரத்தில் கலந்து கொண்டாயா என்றுதான் கேட்பார். கலந்து கொள்ளாமல் கலந்து கொண்டேன் என்று பொய் சொல்ல முடியுமா? கலந்து கொண்டேன் என்று உண்மையை சொல்லலாம். இந்திரஜித்தாக தான் கலந்து கொண்டாயா என்று மகாராணி கேட்கப் போவதில்லையே. அதுவும் சரிதான். அப்படி என்றால் உடனே புறப்படலாம். இந்திரஜித் கூற, ஆமாம், பேசிக் கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு பெண்ணிடம் உன் மனம் சிறைப்பட்டு கிடக்கிறது என்றாயே, யார் அந்த பெண்?
அதை பற்றி பிறகு கூறுகிறேன். இப்போது நாம் சந்திரகாந்தபுரம் சென்று வரலாம் வா. அப்போதுதான் இந்திரஜித்தின் கை கட்டை கவனித்தான் வீரவேந்தன். இந்திரா, இது என்ன கையில் கட்டு? பதற்றத்தோடு கேட்டான் வீரவேந்தன். இதுவா? இது அவள் தந்த பரிசு. என்ன கூறுகிறாய்? உங்களுக்குள் அப்படி என்னதான் நடந்தது? அனைத்தையும் பொறுமையாக கூறுகிறேன். முதலில் சந்திரகாந்தபுரம் சென்று திரும்பி வரலாம் என்று கூறியவன் வீரவேந்தனையும் அழைத்துக் கொண்டு தங்கள் புரவியில் சந்திரகாந்தபுரத்திற்கு பயணித்தான். இந்திரஜித் வீரவேந்தன் இருவரும் சந்திரகாந்தபுரத்தை நோக்கி வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவர்களின் முன்னால் தன் புரவியில் பாய்ந்து சென்று கொண்டிருக்கிறான் பிரதாபச்சந்திரன். அவனை கண்டதும் தங்கள் புரவியின் வேகத்தை இன்னும் உயர்த்தி அவன் முன் இருவரும் வந்து நிற்க, இருவரையும் கண்டதும் அவன் முகம் ஒளி இழந்தது. அதை கண்டு இந்திரஜித்தும் வீரவேந்தனும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர். உன் மனம் கவர்ந்தவளை கவர்ந்து செல்ல நாங்கள் வரவில்லை பிரதாபா, என் அன்னையின் ஆசையை நிறைவேற்றவே வந்தோம் என்றவன் தன் திட்டத்தை கூற முகம் மலர்ந்த பிரதாபச்சந்திரன் அவர்களோடு இணைந்து கொண்டான். மூவரும் ஒன்றாக சந்திரகாந்தபுரத்தை நோக்கி பயணித்தனர். இந்திரா, நீ ஏன் வீரவேந்தனாக வர வேண்டும்? இந்திரஜித்தாகவே வரலாமே, பிரதாபச்சந்திரன் கேட்டான். வரலாம் தான், ஆனால் உன் மனம் கவர்ந்தவளை நான் கவர்ந்து விட்டால் உனக்கு ஏமாற்றம் தானே? நீ என்னை விட அழகிலும் வீரத்திலும் சிறந்தவன் என்கிறாயா? அப்படி சொல்லவில்லை பிரதாபா. யாருக்கு யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அழகன் என்றும் அழகி என்றும் தோன்றலாம். நான் ரசிக்கும் அழகு உன் கண்களுக்கு அழகாக தெரியாது. அழகிலும் வீரத்திலும் மட்டுமல்ல, என் நண்பன் பேச்சிலும் சிறந்தவன் தான். நான் உன் முன் அடிபணிகிறேன். நீதான் வீரத்திலும் அழகிலும் சிறந்தவன். அதனால் நீ மாறு வேடத்தில் வருவதுதான் எனக்கு நல்லது. ஆனால் ஏன் நீ வீரவேந்தனாக வர வேண்டும்? மாறு வேடம் அணிந்து இந்திரஜித்தாகவே வரலாமே. அது இயலாத காரியம். ஏன்? சந்திரகாந்தபுரத்து அரசர் அறிவுடை நம்பி என்னை நன்கு அறிவார். அவரும் என் தந்தையின் நண்பர் அல்லவா? பலமுறை அரண்மனை வந்திருக்கிறார். பேசியபடியே மூவரும் சந்திரகாந்தபுரத்தை எட்டிவிட்டனர். சந்திரகாந்தபுரத்தின் கோட்டை வாயிலுக்குள் நுழையும் முன் இந்திரஜித் மாறு வேடத்திற்கு மாறியிருந்தான். வந்து சேர்ந்த இளவரசர்கள் தங்க விருந்தினர் மாளிகையில்தான் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. இளவரசர்களும் அரசர்களும் வந்து கொண்டே இருக்க எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று தன் காவலனின் உதவியோடு அறிந்து கொண்டே இருந்தாள் சந்திரலேகா. இந்திரஜித்தை அவள் எதிர்பார்த்து ஏமாந்தாள். ரத்தினபுரத்து இளவரசர் இந்திரஜித் வரவில்லையா என்று பல முறை தன் காவலர்களிடம் கேட்டே விட்டாள். இல்லை இளவரசியாரே என்ற பதில்தான் வந்தது. சுயம்வரம் இது தனக்கு தேவையா என்று அவளுக்கு தோன்றியது. ஆனால் என்ன செய்வது? அனைத்து அரசர்களையும் இளவரசர்களையும் அவள் தந்தை அழைத்திருக்கிறாரே, அவர்கள் முன்னால் சென்று நின்றுதானே ஆக வேண்டும். மனமில்லா மனமோடுதான் சுயம்வரத்திற்கு தயாரானாள் சந்திரலேகா. பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.